சுவாமியினுடைய மண்டபத்திலே இடம் பெற்று குடை கொடி ஆலவட்டம் என்ற மங்கள சின்னங்கள் சகிதமாக சுவாமி எழுந்தருளி வலம் வருகிற திருக்காட்சி அழகாக அமைகிறது. அரகரோ கரா பெரிய பிராட்டி சமேத பெரிய தம்பிரானுக்கு அரகரோ கரா என்று அழகாக பூங்காவன உற்சவ பெருவிழாவை பிரகாஷ் சந்தியா தம்பதிகள், தீபன் கீர்த்தனா தம்பதிகள், ஜெயராஜ் நந்தினி தம்பதிகள் சங்கல்பம் செய்து வழிபாடுகளை ஆரம்பித்துக் கொள்கிறார்கள். ஆலய முன்புறத்திலே இருந்து மங்களவாத்தியம் சகிதமாக பெருமான் இப்பொழுது தெற்கு பிரகாரத்தை நோக்கி எழுந்தருளுகிற திருக்காட்சி அழகாக அமைகிறது. இந்த வேளையிலே ஒரு நாட்டியாஞ்சலி காண்போம். செல்வி பிரதீபன் திவானா அவர்களுடைய எதிர்த்தாஞ்சலியோடு திருப்பவனி ஆரம்பமாகிறது. ஆமாம், இன்று சாவல்கட்டு நகரத்திலே பூங்காவன திருவிழாவிலே எங்கு பார்த்தாலும் நாட்டியாஞ்சலி நிகழ்வு மிக அழகாக அமைய இருக்கிறது. இந்த சிறப்பு அரங்கத்திலே மொழிகட்டி கலையகம் பெருமையோடு வழங்குகின்ற எங்களுடைய கலைவாணி ஆசிரியை அவர்களுடைய நிர்வாகத்தில் அந்த நாட்டிய சுவாமி உலா வந்தது.
இருவருடைய பணிவோடு எல்லோரும் நீங்கள் திருப்பாவையிலே இணைந்து கொள்கிறீர்கள். இந்த அழகான திருப்பாவை வேளையிலே எங்களுடைய நாட்டிய நிகழ்வுகள் எல்லாம் இந்த சிறப்பு அரங்கத்திலே நடைபெற இருக்கின்றன.
யூடியூப் யூடியூப் Mailaikanthanpakthi அதில் பார்க்கலாம். மயிலை கந்தன் பக்தி போன் தான் அடிச்சு ஃபோனில் அடிச்சு யூடியூப்பில் அடிச்சு பார்க்கலாம் டக்குன்னு.
ஆகவே அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சிகளை யாவும் எங்களுடைய பெரியதம்பிரான் ஆலயத்தினுடைய இந்த இளைஞர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையிலே இப்பொழுது பொலிகண்டி மாநகரிலே இருந்து வருகை தந்த எங்களுடைய நாட்டியத்துறை ஆசிரியை கலைவாணி அவர்களை ஆலயத்துக்கு அன்போடு அழைக்கிறோம். ஒரு அறிவித்தல், எங்களுடைய ஆலயத்தினுடைய மேற்கு பிரகார இல்லத்திலே எங்களுடைய ஆசிரியை கலைவாணி அவர்களை பொலிகண்டி கலையகத்தினுடைய பொறுப்பாசிரியை அவர்கள் ஆலய முன்றலுக்கு வருகை தருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறார்.
ஆட்ட.
கட்டுப்பாட்டு கிடையாது.
பின்னுங்க பின்னுங்க.
எல்லாம் வல்ல விநாயக பெருமானுடைய திருவருளோடு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே சாவல்கட்டு மாநகரத்திலே நடைபெறுகின்ற பூங்காவன திருவிழாவிலே கலந்து கொள்ளுகின்ற அனைவருக்கும் முதலில வணக்கம். எங்களுடைய நெறிப்படுத்தலிலே நீங்கள் இன்று எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். முதலிலே அனைவரும் இருந்த பின் தான் எங்களுடைய நிகழ்ச்சிகளை ஆரம்பிப்போம். ஒருவர் நின்றாலும் ஆரம்பிக்க மாட்டோம். தயவு செய்து யூடியூப் தளங்கள்ல இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இது ஒரு பண்பாட்டு விழாவை நாங்கள் சிறப்பாக எங்களுடைய குருமார்களுடைய ஆசீர்வாதத்தோடு சுவாமி இப்பொழுது ஊஞ்சலிலே வந்து ஆரோகணித்து இருக்கிறார். ஏனோ தானோ ஒன்று எங்களுடைய பண்பாட்டு நிகழ்வுகளை நாங்கள் நிகழ்த்தி செல்ல முடியாது. இப்படித்தான் நிகழ்ச்சிகள் மங்கள விளக்கேற்றல் நடைபெற இருக்கிறது, திருமுறை ஓதல் நடைபெற இருக்கிறது, அசோக் குருக்களுடைய ஆசிரியர் இடம்பெற இருக்கிறது. எனவே இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் நெறிப்படுத்த வேண்டும். ஆகவே அழகாக ஒரு மேடையை முதலிலே அமைத்து தந்த இன்றைய பூங்காவன ஊழியக்காரர்களுக்கு, பிரகாஷ் குடும்பத்தினருக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். பிரித்திகா சவுண்ட்ஸ் அமைப்பாளர்களுக்கு நன்றிகள். இந்த அழகான ஒளிபரப்பு பெட்டிகளை எல்லா திசைகளிலும் பொருத்தி கொண்டிருக்கின்ற எங்களுக்கு அன்பான இளைஞர்களுக்கு நன்றிகள். அவர்களுடைய பெயர்கள் எனக்கு தெரியவில்லை. நிகழ்ச்சிகள் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் நிகழ்த்தி செல்ல வேண்டியிருக்கிறது. வடமராட்சியிலே பொலிகண்டியிலே கலையகம், பொலிகண்டி கலையகத்தினுடைய ஈழத்திலே பல அரங்குகளை சந்தித்த கலைஞர்கள், இளைஞர்கள், இளம் பிள்ளைகள், காவடிக்காரர்கள், கடலாடும் கப்பல் நடனக்காரர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். பொருத்தமான பொழுதுகளிலே நீங்கள் எல்லோரும் வருகை தந்திருக்கிறீர்கள். கோயிலுக்கு வராதவர்கள் வீட்டு முதல்ல நன்றி சொல்றேன், எல்லாரும் இருந்து விட்டார்கள். என்னதான் இந்த நிகழ்ச்சியை துறக்காம கதைச்சு கொண்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் கதைக்கிறது எனக்கு கேட்குது. ஆகவே இப்பொழுதோ மிக மகிழ்ச்சியாக ஆரம்பிக்க போறோம். எங்களுடைய பொலிகண்டி கலையகத்தினுடைய ஆசிரியை அவர்கள் நிறைந்த நிகழ்ச்சிகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அன்போடு இப்பொழுது நாங்கள் எங்களுடைய விழா உபயகாரர் தம்பி பிரகாஷ் அவர்களை இந்த அரங்கத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். விரைவாக எங்களுடைய நிகழ்ச்சியை நிகழ்த்தி செய்வதற்காக முதலிலே எங்களுடைய ஆலயத்தினுடைய பிரதம குருமணி அசோக் குருக்கள் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சிகளுக்கு ஒரு ஆசிரியரை தருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹரஹர நம பார்வதி பதஜே. எல்லாம் வல்ல பெரியதம்பிரானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு எம்பெருமானுடைய திருக்கல்யாண உற்சவம் இந்த உற்சவ பூர்த்தி நாளாக இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. எம்பெருமானுடைய இந்த திருக்கல்யாண உற்சவம் இறுதியை நிறைவு பெற்று எம்பெருமானுடைய இந்த திருக்கல்யாண உற்சவத்தை மிகவும் சிறப்பிப்பதற்காக எம்பெருமானுக்கு மிகவும் பிரீத்தியமான நிகழ்வாக அவருக்கு ஆனந்த நடனம் புரிவது அவருடைய விருப்பம். அதற்கமைவாக சின்னம் சிறு சிறார்களினுடைய பரதநாட்டியங்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் இடம்பெற உள்ளது.
எம்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான இந்த நிகழ்ச்சிகளை எம்பெருமானுடைய மனம் மகிழ்வதற்காக இந்த ஆலய பரிபாலன சபையினர்கள் ஒழுங்கு செய்துள்ளார்கள். எல்லாம் அல்ல எம்பெருமானுடைய பரிபூரணமான அருள் இந்த கிராம மக்களுக்கும் ஆலய பரிபாலன சபையினருக்கும் மற்றும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் போய் சேர வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு அரகர நம பார்வதீபதயே, அரகர மகாதேவா.
ஐயா நீங்க ஏத்துறீங்க. இப்பொழுதோ நிகழ்ச்சி நிரலின்படி முதலிலே ஐயா அவர்களுடைய ஆசிரியோடு திருவிளக்கு ஏற்றுகின்ற வைபவம் சிறப்பாக அமைந்து கொள்ளுகிறது. என்ன மங்களம் என்றால் எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாரும் கதைக்காம இருக்கிறீங்க பாருங்க. எல்லாரும் ஒரு நெஞ்சில கையை வச்சு கும்பிடுங்கோ. சுவாமிக்கு தீபம் ஏற்றப்படுகிறது. மகிழ்ச்சி. அரகரோகரா. விரைவாக என்று பிரகாஷ் சந்தியா தம்பதிகள், தீபன் கீர்த்தனா தம்பதிகள், ஜெயராஜ் நந்தினி தம்பிகள் தம்பதிகளுடைய பூங்காவன திருவிழாவிலே பொலிகண்டி கலையக மாணவர்கள் சிறப்போடு வழங்குகின்ற நிகழ்ச்சிகளிலே இப்பொழுதோ வரவேற்பு நடனம் செல்வி டானா சகானா, செல்வி சானா யஸ்மிலா அவர்கள் தருகின்ற வரவேற்பு நடனம் இதோ ஆரம்பமாகிறது. பாடல் ஒலிக்கட்டும் பிரித்திகா.